ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி பயங்கரமாக பெரிய பெரிய பிளான் எல்லாம் போட்டு நம்ம மல்லியை ஏமாத்திட்டு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியில தான் தெரியுது அங்கே ஏமாந்தது யாரு அப்படின்னு சொல்லிட்டு. வேற யாரு, இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் தான். அவங்களுக்கே தெரியாம அவங்க ஏமாந்துருக்காங்க. ஆனால் அது எல்லாம் அவங்க பெருசாக நினச்சிக்காம அவங்க ஒரு சீனா போடுறாங்க பார்த்தீங்களா, அதாங்க அவங்க ஹைலைட்டு. இப்போ பசாம மாட்ட போறாங்க. ரஞ்சிதாவை வந்து ராஜேஸ்வரிக்கு அப்படியே ஃபில்டர் காஃபி பயங்கரமான ஒரு அக்கறை வச்சிருக்கு. அவ வந்துக்கிட்டு ஃபில்டர் காஃபி போட்டு கொண்டு வரா. அந்த நேரத்துல நம்ம மல்லி இருந்துகிட்டு அவங்களுக்கு ஒரு கஷாயம் போட்டு கொண்டு வராங்க. அப்ப வந்து இவங்க பேசிட்டு இருக்காங்க, நீங்க எப்பவுமே ஃபில்டர் காஃபி குடிச்சாதான் கொஞ்சம் உஷாராகவும் ரொம்பவே கிளவராகவும் யோசிப்பீங்க, அதனாலதான் நான் உங்களுக்கு ஃபில்டர் காஃபி கொண்டு வந்தேன், இதை குடிங்க ராஜ்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அந்த நேரம் பார்த்து நம்மளுடைய மல்லி இருந்துகிட்டு உள்ள வந்துடுறாங்க. உள்ள வந்தவங்க, என்ன மேடம் நீங்க இதெல்லாம் குடிக்கவே கூடாது, இதெல்லாம் குடிச்சா நீங்க மேல போய் சேர்ந்துருவீங்க, தெரியுமா தெரியாதா, நான் போட்டா மட்டும் மேல போய் சேர்ந்துருவீங்க, ஆனா ராஜேஸ்வரி இந்த ரஞ்சிதா போட்டா எதுவுமே ஆகாது. என்ன மேடம் கொஞ்சமாச்சும் நியாயம் வேணாமா, கடவுளுக்கே இதெல்லாம் அடுக்காதுன்னா பாத்துக்கோங்களேன், கொஞ்சமாச்சும் யோசிச்சு நல்லபடியா ஒரு இதை சொல்லுங்க, அதை விட்டுட்டு இந்த மாதிரி கேவலமா யோசிச்சு கேவலமா நடந்துக்கிட்டீங்கன்னா கடைசியில நீங்க தான் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்காங்க. அந்த நேரத்துல வந்தாரு பாருங்க விஜய் சார். அப்படியே அவருக்கு மாதிரி ஒரு பிரில்லியண்டான மைண்ட் யாருக்குமே இருக்காது. மல்லி எங்க இருக்காலும் கரெக்டா அந்த இடத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி வந்து, இந்தாங்க மேடம் இந்த ஜூஸை குடிங்க, இதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது, இது கஷாயம்னு சொல்லலாம் ஜூஸ்னு சொல்லலாம், நீங்க எது வேணா எடுத்துக்கலாம், குடிக்கிறவங்க நீங்க, ஆனா நான் எதுக்கு கஷாயம்னு பேர் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு, எனக்கு இந்த தமிழ் மருந்தெல்லாம் கண்டிப்பா செட் ஆகாது, அதனால என்னை விட்டுரு, எனக்கு வந்து இங்கிலீஷ் மருந்து தான் எப்பவுமே செட் ஆகும், என்னால போய் அதை கொண்டு வா அப்படின்னு சொல்றாங்க. இல்லம்மா இல்லக்கா, நீங்க வந்து தப்பா புரிஞ்சிருக்கீங்க, மல்லியை இந்த மாதிரி விஷயத்துல கில்லி மாதிரி யாருமே சொல்லி அடிக்க முடியாது, அப்படிப்பட்ட இவன் அவளை வந்து நம்ம சாதாரணமா நினைச்சோம்னு வச்சுக்க அது நமக்கு தான் அசிங்கம். அவ வந்து நாட்டு வைத்தியத்துல இருந்து எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கா, அவ சொன்ன இதை வச்சு எனக்கு தலைவலியே போயிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். அதனால அக்கா நான் என்ன சொல்றேன்னா, மல்லி சொல்றதை தயவு செஞ்சு கேளு, அவ சொல்றது எல்லாமே நல்லதுக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஷாயத்தை குடிக்க அப்படின்னு சொல்லிட்டு இவனே சொல்றான். அதுக்கப்புறம் அந்த கஷாயத்தை குடிச்சவனுக்கு அப்படியே மேல இருந்து கீழே வரைக்கும் கொமட்டின்னு வருது. ஐயோ என்னடா கசப்பா இருக்கு இது, சே சே இந்த மாதிரி வாழ்க்கையில நான் குடிச்சதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்படி எல்லாம் குடிச்சாதான் மேடம் சீக்கிரம் சரியாகும், என்ன மேடம் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்துட்டு திட்டிட்டு, அதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு வந்து சோறு குழம்பு இதெல்லாம் நான் செய்ய போறதில்ல, உங்களுக்கு கருப்பு கவுனி அரிசி அந்த கஞ்சியை தானே கொடுக்க போறேன், அதை சாப்பிட்டாதான் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லிட்டு அதை செஞ்சே கொண்டு வந்துடுறாங்க. உடனே அவ சாப்பிட மாட்டேன், இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, இதெல்லாம் சாப்பிட்டா நான் உயிரோடயே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அக்கா நான் சொல்றதை கேளுக்கா, உன் உடம்பு வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீ இதை குடிச்சுதான் ஆகணும், அப்பதான் நீ ஹெல்த்தியா இருக்க முடியும், நீ நல்லா இருந்தா தான் நாங்களும் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை வந்து நானே ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விடுறாரு. அதை சாப்பிட்ற அவளுக்கு வாந்தி மேல வாந்தியா வர்ற மாதிரியே இருக்கு. ஆனாலும் இப்போதைக்கு நடிக்கிறாள்ல, அவ வந்து உடம்பு சரியில்லாத மாதிரி அந்த மாதிரி நேரத்துல வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அமைதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா குடிச்சிட்டு இருக்கா. ஏய் உன்னை இவ்வளவு கஷ்டப்படுத்துறல உன்னை வச்சுக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஜய் வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே போனதும் அவளோட ருத்ரதாண்டவத்தை ஆரம்பிக்கிறா. உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என் தம்பி இருக்கிறப்ப என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இதெல்லாம் குடிக்க வச்சிருப்பா அப்படின்னு. இங்க பாருங்க மேடம், இப்ப மட்டும் நீங்க இதை வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கல, அதுக்கப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். நீங்க பண்ணது எல்லாமே எனக்கு தெரியும், நீங்க எதுக்காக நடிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். இதுக்கு மேலே என்கிட்ட நடிக்கணும்னு நடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சும்மாவே இருக்க மாட்டேன், பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா மிரட்டி விட்டுறா. அதுக்கப்புறம் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மன்னிப்பு கேட்டுறாங்க. என்னடா இது பொசுக்குன்னு அவ தோல்வி ஒத்துக்கினாலும் அப்படின்னு பார்த்தா இல்லைங்க, புலி பதுங்கிறது ரொம்ப இதுக்காக இல்லைங்க, அது பாயிரத்துக்காக தான்.